எமது வான்பரப்பில் பறக்கின்றது.
தனது பணியை மேலும் மெருகூட்டிய வண்ணம் செய்து கொண்டிருக்கின்றது.
69வது இலக்கம்.
நிலையம் விண்வெளியிலே அமைக்கக்கூடிய பணியை இன்னும் நிறைவு செய்யவில்லை.
தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். பட்டங்களை இங்கே ஏற்றுவதற்கு அவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த உங்கள் கண்களுக்கு கூட இந்த பல ராட்சத பட்டங்கள் விருந்தளிக்க காத்திருக்கின்றது. எனவே அனைவரும் ஒன்று அங்கிருந்து விலகுவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் இந்த
ராகங்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக வேறுபட்ட நேர இடைவெளியில் வெளியே எடுத்து ஓர் ராட்சத ராகன் வடிவத்தை பெறும் தன்மை கொண்டது. இவ்ராகனானது தன் முட்டையிலிருந்து வெளியே வரும் பொழுது 20 அடி நீளத்தில், 9 அடி அகலத்தில், 7 அடி உயரத்தில் காணப்பட்ட உருவம் 50 அடி மொத்த நீளமாக 26 அடி, மொத்த அகலமாக 14 அடி உயரமாக உருவெடுக்கும் தன்மை கொண்டது. இப்பட்டமானது உருவெடுப்பதற்கு பட்டம் ஏற்றப்படுகின்ற ஒரு நூல் மாத்திரமே பயன்படுத்தப்படுகின்றது.
ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது எமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம் ராகன் பட்டம் இங்கே பறப்பில் ஈடுபடுகின்றது. உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழும்பியது. இங்கே ராகன் பல அடி நீளமாக இங்கே விரிந்து வானத்தை பிளக்கின்ற காட்சி. உயிர்த்தெழும் ராகன் 69வது இலக்கம்.
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலே அறிவியல் ஊடகங்களின் ஊடாக பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நேரே எமது கலைஞர்களின் அற்புதமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை இந்த ராகன் வழங்குகிறார். மீண்டும் ஒரு தடவை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம். சிறப்பான முறையிலே உயிர்ச்செழும் ராகனாக எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்த்தெழும் டிராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் விசித்திரமான பட்டங்கள் விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றன.
ஆமாம், விசித்திரம் வினோதம் உயிர்த்தெழுந்த ராகன் வல்வை மண்ணின் புதிய சூரியன் உல்லாசம் என்று சொல்வார்கள். பரந்த பிறகு பல நுட்பங்கள் திறன்கள் எங்கே வியக்க வைக்கும் விஞ்ஞானிகளை மதிநுட்பத்தை மயக்குகின்ற வல்வையின் பட்ட கலைஞர்களின் பிரமாண்ட சாதனைகள் இங்கே நிறைவேறுகின்றன. பல்லாயிரம் மக்கள் கூடி அண்ணாந்து பார்க்க வைக்கின்றது வல்வை தாய். வல்வை தாயின் வடகு காற்று இங்கே சோதிக்கின்றது வல்வை மண்ணின் பட்ட கலைஞர்களின் நுட்பம்
இருக்கின்றது. அந்த வகையிலே தற்பொழுது இசையுடன் கூடிய கிட்டார் ஒன்றை வானிலே பறக்க விட்டிருந்தார்கள். அதேவேளை உயிர்த்தெழும் டிராகன் தன்னுடைய பணியை இன்னும் நிறைவு செய்யவில்லை. சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் டிராகன் தனது பணியை மேலும் மெருகூட்டிய வண்ணம் செய்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தற்பொழுது விண்ணிலே ஏவப்படுகின்ற ஒரு விண்கலம் தங்க நாணயத்தை தொடர்ந்து விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றது. விண்வெளி ஆய்வு கூடம், இலக்கம் 91 விண்வெளி ஆய்வு கூடம். தற்பொழுது நாசா முதற்கொண்டு சர்வதேச நாடுகளும் இணைந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் விண்வெளியிலே அமைக்கப்பட்டு ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டு வருவது அனைவரும் தெரிந்ததே. அதே போன்று அந்த கற்பனையிலே உருவாக்கிய விண்வெளி ஆய்வு கூடம் ஒன்றினை இப்பொழுது நாங்கள் நேரே எமது கலைஞர்களின் கைவண்ணத்திலே காண இருக்கின்றோம். இலக்கம் 91 விண்வெளி ஆய்வு கூடம் இப்பொழுது ஏவப்பட இருக்கின்றது.
அமெரிக்க விஞ்ஞானிகள் அல்ல, இந்திய விஞ்ஞானிகள் அல்ல, சீன தேசத்து விஞ்ஞானிகள் அல்ல, நீங்கள் பரீட்சிப்பது விண்வெளியில் இருக்கும் ஆய்வுக்கூடத்தை. அங்கே கலங்களை எவ்வாறு இயக்குகிறீர்கள் என்று இந்த வல்வை மண்ணில் இருந்து முடியும். எமது வானில் உள்ள வல்வை மண்ணில் இருந்து விண்வெளி ஆய்வுக்கூடத்தில் நாங்கள் பரீட்சிக்க காத்திருக்கின்றோம் என்று இங்கே பட்ட கலைஞர்கள் பட்டத்தை கொண்டு வந்தாய். மலையாய் இசையின் குயிலாய் இங்கே இசைக்கின்றது அந்த இசைக்கருவி கிட்டார். பறக்குது பார் வண்ணாத்தி பூச்சி, உருமாறும் வண்ணாத்தி பூச்சி வந்து இறங்கிட்டடா வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரை.
வெள்ளை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வல்லை உதயசூரியன்
கலைஞரால் கூறப்படுகிறது. எமது இலக்குகள் எதுவாக இருந்தாலும் எவ்வளவு உயரமாக இருந்தாலும் முடியும் முடியும் என்ற வல்வெட்டித்துறை பட்ட கலைஞரின் கருப்பொருளாக பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்பதற்கு வரிசையாக செல்லும் எறும்பு கூட்டமாக தன்னை வர்ணித்திருக்கின்றார். ஆமாம், அந்த எறும்புகள் அந்த சர்க்கரை கட்டியை உண்டு விட்டது போல் வானிலை.
ஏற்றப்பட இருக்கும் அனைத்துமே எனவே ராட்சத பட்டங்களாக காணப்படுகின்றது. எனவே அவர்களுக்குரிய காற்று போதாததால் அந்த பட்டம் கட்டிய அவர்கள் இங்கே ஏற்றுவதற்கு தாமதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த முருகை கண்களுக்கு மேல் நிற்கும் பார்வையாளர் தயவு கூர்ந்து அங்கே எமது கழக அங்கத்தவர்களின் வேண்டுகோளை செவிப்படுத்துமாறு.